பொருளாதாரம் எதுவுமே டெவலப் ஆகலைனாலும் இங்கே இருக்க பெண்கள் எல்லாமே உதட்டில் வண்ண சாயம் பூசிக்கொண்டு.
இல்லை, ஒன்று மட்டும் ஒரு இது இருக்குங்க எல்லாருக்கும்.
ஜோதா அக்பர் படம் பார்த்துருந்தீங்கன்னா இங்கே தான் வந்து ஹிருத்திக் ரோஷன் வந்து அக்பரா நடிச்சிருப்பாரு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பில்டிங்கும் ஏன் ரெட் கலரில் இருக்கு கேளு.
ये बिल्डिंग पूरा वो लाल कलर होता क्यों?
எல்லா பில்டிங்கும் ஏன் ரெட் கலரில் இருக்கு கேளு.
ये बिल्डिंग पूरा वो लाल कलर होता क्यों?
ऐसा ना, इधर में लोग आया था ना पहले भी, 2 दिन पहले।
हाँ।
G20 वाला लोग आया था।
हाँ हाँ।
G20 वाला होता है ना, जो विदेशी लोग होता है ना, जब आया था ना, इसके लिए बनाया।
हाँ। हाँ। हाँ।
वो लोग उनको एक साथ वो दिखना चाहिए, लाल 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 लाल।
எதுக்கு?
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா ஆக்ரா போர்ட் இல்லைன்னா ரெட் போர்ட்னு சொல்லுவாங்க. இது அக்பரால் கட்டப்பட்டிருக்கு. இயர்லாம் அந்த அளவுக்கு தெரியல, கண்டிப்பாக எந்த வருஷம் கட்டினதுன்னு. செம்மையாக இருக்குது பார்க்க. ரெட் ஃபோர்ட்டுக்குள்ளே உள்ளே போயிட்டுருக்கோம். உள்ள இங்கே கொண்டு வந்து உள்ளே வச்சுருக்காங்க பீரங்கியை. இங்கேருந்து எவனோ சுடுவானோ. வெறித்தனமாக இருக்குல்ல கல், பயங்கரமாக கட்டியிருக்கானோ. உள்ளே போகிறோம். இப்போது நம்ம அக்பருடைய ரெட் ஃபோர்ட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். கோட்டைக்குள்ள அரண்மனைலாம் இருக்குமா இல்லை வெறும் கோட்டை மட்டும் தானான்னு தெரியலையே. கேமராவில் கவர் ஆகாத கட்டி வச்சிருக்கானோ ஐயா கோட்டையை பிரம்மாண்டமா. இதுக்கு மட்டும் தனியாக ஒரு ஆள் வச்சிருக்கானோ.
அவங்க ஃபேமிலியாக வந்திருப்பாங்க.
ஆமாம், சின்ன சின்ன செங்கல்லாம் கட்டி வச்சிருக்கானோ.
என்ன எதை சொல்றாங்க?
சின்ன சின்ன செங்கல்லாம் வச்சு சோறு மாதிரி எழுப்பியிருக்காங்க ரெண்டு பக்கமும் கோட்டைக்குள்ளே போகிறதுக்கு.
நெத்தியில அதுல இருந்து கொஞ்சம் வந்து செங்கமாவை இடிச்சு நெத்தியில பூசிருக்காங்க.
ஆமாம், சுரங்கம் மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல.
என்னதான் இருக்கு பாரு, இவ்வளவு கூட்டம் பாக்குது. நான் பார்த்தா ஹரி
தண்ணி கூட இல்லை, வெறும் எம்டி கிணத்துல இவ்வளோ நேரம் எட்டி எட்டி பார்க்குறாங்க எல்லாரும், என்னன்னு தெரியல.
ஏதோ ஒரு குட்டி மாதிரி இருக்காது, ஏதோ கஜானா ஏதாவது இருக்குமா? நான்
உள்ளே பார்த்தீங்கன்னா தங்க தேர் கிடக்கு இதுக்குள்ளே. ஆனால் எடுக்கக்கூடாதான், எடுத்தால் பெரிய சாபம் இருக்கும் அதுக்குள்ளே. இது அந்த மாதிரியா
அரை பவுன் மோதிரத்தை தூக்கி போட்டு தேடுற மாதிரி.
ஒன்றுமே இல்லாத கிணத்துல என்ன தரா தேடிக்கிட்டு இருக்கீங்க. கோட்டையில் ஏதோ ரீஒர்க் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு போல், எல்லாம் ரீஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரீஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதே நம்ம ஊர் கோட்டையாக இருந்ததுன்னா இங்கே ஹிந்தியில் எழுதியிருப்பாங்க. இவங்க ஊர் கோட்டை இருந்தனால இந்த லாங்குவேஜும் எழுதாமல் சும்மா விட்டாங்க. பார்த்தீங்கன்னா நான்லாம் தமிழ்நாட்டை தவிர ஒரு சில மரம்லாம் வேறு எங்கேயும் இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் ஆக்ராவில் பாருங்கள், கோட்டைக்குள்ளே வேப்ப மரம் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 100-150 வருஷம் பழமையான மரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். செம பெருசாக இருக்குது இந்த கோட்டைக்குள்ளே. என்ன ஓரளவுக்கு நார்த் India ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதுவும் வேப்ப மரத்தில் ஆலமரம் மேலேயே வளர்ந்துருக்கு கோட்டைக்குள்ளே. இந்த மரத்தை பற்றி ஒரு சில வரிகளை வந்து என்னுடைய பிரதர் சொல்லணும்னு ஆசைப்படுறாரு.
ஒன்றும்
உங்களிடையே எப்பொழுது அவர் சொல்லுங்க, ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
இதை கட்டி
செம பெருசாக இருக்குல்ல?
எனக்கும் இல்லைன்னு சொல்லு.
ஆனால் 100-150 வருஷம் பழமையாக தான் இருக்கும் போல். நம்ம ஊராக இருந்தோன்னா கொஞ்ச நாள்லேயே அரிகள் அளவு எடுத்துருப்பானோ. இதுக்காக சொல்கிறேன், அதை மறந்துட்டேன் பார்த்தியா, பேச்சாகல மறந்துட்டேன்.
நமக்கு தான் தெரியாது, நமக்கு தான் ஹிந்தி தெரியாது, அவங்களுக்கு ஹிந்தி தெரியும்.
இங்கே ஆக்ராவில் பார்த்தீங்கன்னா வீடு பொருளாதாரம் எதுவுமே டெவலப் ஆகலைனாலும் இங்கே இருக்க பெண்கள் எல்லாமே உதட்டில் வண்ண சாயம் பூசிக்கொண்டு,
இல்லை இல்லை, ஒன்று மட்டும் ஒரு இது இருக்குங்க, எல்லாருக்கும் சம்மந்தப்பட்டு இருக்கு. அவங்க வீட்லேயும் சிவப்பு, உதட்டுலையும் சிவப்பு, உடுத்துற துணிலையும் சிவப்பு, எங்கே பார்த்தாலும் ஒரே சிவப்பு தான்.
ஆமாம், இந்த பீரங்கெல்லாம் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இந்த கோட்டையிலேருந்து எங்கே வச்சு எங்கே தாக்க முடியும்? சும்மா சும்மா காட்சிக்காக வச்சுருப்பாங்க போல். அபி போலோ,
ஆனால் இதெல்லாம் சொன்னா கூட நீ படிக்கவே இல்லையா திட்டுவாங்க.
இதெல்லாம் நீங்கள் இதோட பெருசு தஞ்சாவூரில் இருக்குது. பீரங்கி மேடுன்னு ஒரு இடம் இருக்குது தஞ்சாவூரில். அது எவ்வளோ பெருசு இருக்கும்?
இங்கே தான் இடம் இல்லைன்னு நீ போய் ஆக்ராவில் பார்த்துருக்க
அதான் கேட்குறேன். இந்த கோட்டை இந்த பீரங்கி வச்சு தாக்குனாங்கன்னா இந்த கோட்டையை தான் தாக்கலாம், வெளியில் எங்கேயும் தாக்க முடியாது போல. நான் வச்சிருக்க இடம் அப்படி இருக்குது. எதுக்கு இங்கே கொண்டு வச்சிருக்காங்கன்னு தெரியல. இங்கேருந்து அடித்து இந்த கோட்டையை அப்பப்போ காலி பண்ணி போகணும் ஜாலியாக. இவங்க அப்பா மகன்குள்ள சண்டை வந்தால் கோட்டையை இடித்து தாக்குறதுக்காக இங்கே ஒரு பீரங்கி வச்சுருக்கானோ. அப்பா ஏதோ ரொம்ப திட்டானா புள்ள வந்து பீரங்கி போட்டு இந்த கோட்டையை காலி பண்ணுவான் போல். நடு கோட்டையில் கொண்டு வந்து வச்சுருக்கானோ. பார்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியல, ஆனால் செமையாக இருக்குது. எது கட்டியிருப்பாங்கன்னு அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருக்கு தான் தெரியும். தர்பார் மாதிரி ஒரு செட்டப்பு. மன்னர் வந்து இங்கே தான் நீதி வழங்குறது, அப்புறம் பெரிய பெரிய விருந்து கொடுக்குறது எல்லாம் இது மாதிரி தான். ஜோதா அக்பர் படம் பார்த்துருந்தீங்கன்னா இங்கே தான் வந்து ஹிருத்திக் ரோஷன் வந்து அக்பராக நடிச்சிருப்பார். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஹிருத்திக் ரோஷனுக்கு இங்கே தான் விருந்து கொடுப்பாங்க. அவர் மேலே உட்காந்துருப்பார், கீழே தான் வந்து அவங்களோட சர்வ்லாம் நடக்கும், அவங்களுக்கான விருந்தெல்லாம் கொடுக்குறது நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த இடம் தான் இது. இதுதான் மன்னர் மேலே உட்காந்து நீதி வழங்குற இடம் தர்பாரில்.
இது பார்த்தீங்கன்னா கோட்டைக்குள்ளேயே இருக்க அந்தப்புறம்.
யாரு சொன்னா?
அப்படியே நான் சொல்லிவிடுவேன். பார்த்தாவே தெரியலீங்களா, முன்னாடி பூ டிசைன்லாம் இருக்குது. இங்கே தான் அந்த இளவரசி வந்து ரெஸ்ட் எடுக்கும். ராஜா எல்லா டைமில் போருக்கு போன டைம்லலாம். அக்பர் பார்த்தீங்கன்னா ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ராணியை தான் கல்யாணம் பண்ணிட்டார், ஜோதா அப்படிங்கிற ஒரு ராணியை. அதான் பார்த்தீங்கன்னா ஜோதா அக்பர்னு ஒரு படம் கூட தமிழில் வந்திருக்கு. கிருத்திக் ரோஷனும் ஐஸ்வர்யா ராயும் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையில் தான் எடுத்திருப்பாங்க. இந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா தம்பியால் நடக்க முடியல. பாதி கோட்டை நடந்ததுக்கே டயர்டாக இருக்குது. 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறாரு. ஸ்விம்மிங் பூல் கேட்டில, ஸ்விம்மிங் பூல்
ஆ கீழே ஏதோ போகிற மாதிரி இருக்கு.
இந்த அந்தபுரத்துக்கு முன்னாடி இருக்க அந்த ஸ்விம்மிங் பூல் போல். இப்போ தண்ணிலாம் இல்லாமல் யாரும் பெருசாக இதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல போல். சுற்றி பார்க்கறதுக்காக மட்டும்தானே. அதனால் ஸ்விம்மிங் பூல்லாம் இப்போ தண்ணி இல்லை. ஒருவேளை அப்போ மேபி அப்போ இருந்திருக்கலாம்.
நான் யூடியூப்ல தான் ஃபர்ஸ்ட் போடுவேன், நீ பார்க்கறத போடுவாங்க. போடுவாங்க. நாங்கள் தாஜ்மஹாலுக்கு போகலாம் இன்னைக்கு.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த புறத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஸ்விம்மிங் பூல்.
சர்வர் அண்ணா
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பால்கனி மாதிரி.
இங்க எல்லாம் ஏன் சொல்லலாம், இங்க தாஜ்மஹாலை பாக்குற இடம். வாரி வாரி வாரி.
இது பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் வந்து அக்பர் காலத்தில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக தான் வந்து இந்த தாஜ்மஹாலை கட்டின.
எனக்கு தாஜ்மஹாலை தவிர நிறையா தெரியுது.
இது பார்த்தீங்கன்னா அந்த புறத்துல இன்னொரு இடத்துல இந்த மண்டபம் மாதிரி இருக்குது. அதிக வெறும் ஜன்னலும் கதவும் நிறைஞ்ச மாதிரி இருக்குது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீரும் அவர் பொண்டாட்டி மும்தாஜும் ஓடி பிடிச்சி விளையாடுவதற்காக இதை கட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன். முன்னாடி வந்து ஃப்ளவர் வாஷ் மாதிரி இருக்குது. இதில் தண்ணி வந்து பீத்தி அடிக்கிற மாதிரி. பார்த்தீங்கன்னா மேலே தண்ணி வந்து தெறிக்கும்ல, நீர் தெளிப்பான்லாம் செட் பண்ணி வச்சுருக்காரு அவர். ஜஹாங்கீர் வந்து கொஞ்சம் கலைநயத்தோடு செயல்பட்டுருக்காரு இந்த மண்டபத்தை கட்டினதில். பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா. எதுக்காக கட்டியிருக்காங்கன்னு தான் தெரியல. வளர்ச்சி வளர்ச்சி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அந்தப்புறத்தை சார்ந்ததாக தான் உள்ளது. கோட்டை சும்மா வளைச்சி வளைச்சி கட்டி வச்சிருக்காங்க. எங்கே தான் போகுது எங்கே தான் வருதுன்னே தெரில. இதெல்லாம் எதுக்கு உள்ளதுன்னே தெரியல. வளைச்சி வளைச்சி கட்டியிருக்காங்க ஆள்.
இந்த கோட்டையை கட்டணும்னு கொண்டு வந்து விட்டா கூட எந்த சந்தில் புகுந்தாலும் எந்த சந்தில் வருதுன்னு தெரியாது போல். அவ்வளோ பொந்து சந்து கட்டி வச்சுருக்காங்க. சந்து பொந்தாக இருக்குது கோட்டை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா. போலோ
ஸ்லோ மோஷன் வீடியோ கூட.
இதுலையா எல்லாம் எதுக்குன்னே தெரியல, இருக்குன்னு மட்டும் தெரியுது. அப்படியே உள்ளே போகுது, வெளியில் வருது, உள்ளே போகுது, வெளியில் வருது. எதுக்காகடா இதெல்லாம் கட்டி வச்சிருக்கீங்க? ரூஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாறை கல்லை கட் பண்ணி அதை வச்சு அழகாக கட் பண்ணி அப்படியே செஞ்சுருக்காங்க இந்த ரூஃப்லாம். இளம் ஜோடிகள் ஜாராகும். வாவ், உண்மையாகவே அந்த தூண்லாம் சூப்பர் டிசைனில் பண்ணியிருக்காங்க. கல்லுலேயே அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. கல்லுலேயே அழகாக தூண் வந்து வடிச்சிருக்காங்க அப்படியே அழகாக. செம்மையாக இருக்குது. இந்த ரெட் ஃபோர்ட்டோட ரொம்ப அழகான ஒரு இடம் நினைக்கிறேன் இது. செம்மையாக இருக்குது. கல்லுலேயே எவ்வளோ டிசைன் பண்ணி அழகாக வடிச்சிருக்காங்க பாருங்க.
ஆமா,
கல்லில் இந்த பெயிண்ட் அடித்து இதை கேவலமாக்கிட்டானோ.
எந்த பக்கம்?
இல்லை, ரெட் கலர் பெயிண்ட் மட்டும் இல்லாமல் டேரெக்டாக கல் மாதிரி தெரிஞ்சுன்னா செம்ம டிசைன் இது. செம்மையாக சின்ன சின்ன சின்னதாக பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா எவ்வளோ அழகாக பூ மாதிரி வடிச்சிருக்காங்க பாருங்கள். கல் தான் அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டோனில் செம்மையாக பண்ணியிருக்காங்க.
இந்த பக்கம் மாதிரி வவ்வால் இருக்கு ஒரு
இது ஆக்சுவலாக ரெட் பெயிண்ட் தானே அவர்கள் பண்ணியிருக்காங்க. இதில் ரெட் கலர் பெயிண்ட்லாம் பண்ணலன்னா பார்த்தீங்களா இது செம்மையாக இருக்கும். இது இந்த கோட்டை இதில் இருக்க டிசைனே தெரியாத அளவுக்கு பெயிண்ட் அடித்து வச்சுருக்கானோ. இதில் மட்டி பெயிண்ட் மாதிரி அடித்து வச்சுருக்கானோ. கடவுள் பக்தி எங்கெங்கே தான் காட்டணும் ஒரு இதே இல்லை விவஸ்தைகளை. மேலே கோட்டைக்கு மேலே போய் நின்று பார்க்கறதுக்கெல்லாம் வழி இருக்கா? நான் போய் அடைச்சி வச்சுருக்காங்க போகிறதுக்கு. நம்ம என்ன பண்ணுறது? காலம் வெறித்தனமாக ஃபோட்டோ எடுக்குது.
रूलर था, उसने गलती कर दी, अपने फादर के ऊपर अटैक करवा दिया जहांगीर के मना कर, तो जहांगीर ने उसकी आंखों को फोड़वा दिया, आंखें खत्म करा दी। इसलिए।
இவ்வளோ பெரிய கோட்டை இருக்குன்னா அப்புறம் எடுக்கலாம். தலைவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
கணபதி பப்பா ஹோலியா இருக்கான பாரு.
ஆக்சுவலாக அந்த கோட்டை பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லாம் கிடையாதான். இவனை சிகப்பு உணர்ச்சி எல்லா இடத்துலையும் காட்டியிருக்கானோ. அவனோட ரெட்டு உணர்ச்சி இருக்குல்ல, ரெட் உணர்ச்சி, இவனோட எல்லா எமோஷனலையும் இந்த எல்லாத்துலேயும் சிகப்பை கலந்துடுறானோ. அந்த மாதிரியானதான் அந்த கோட்டையும் ரெட் ஃபோர்ட்டாக மாறிடுச்சு. ஆக்சுவலாக 10 வருஷம் முன்னாடி அவன் ஒரு எம்பி யார்
நல்லா வந்துருந்து கிட்ட வந்து.
இன்பா என்ன சாப்பிட்ற? பில்லு சாப்பிட்றியா? நான் பயந்துட்டு ஓடவே மாட்டேங்குது. இன்பா
வாட்டர் can காமிச்சா வரும்னு நினைக்கிறேன் தண்ணி குடிக்க.
வா. இங்க வா. Delhi அணிலுங்கிறதுனால கொஞ்சம் பயம் இல்லை போல். டவுன் அணில்.
சரி வர வை பார்ப்போம்.
ஒரு டைம் அடிச்சு தூக்கிட்டு போயிடுவேன். நம்ம தான் தண்ணி பிடிச்சான்னு பண்ணி போடுவான். ஹீரோயின் மாரி இருக்கு. நெஞ்சை ஏற்றி வச்சுக்கிறது.
ரிட்டன் எப்படி வெளில திரும்பி போகணும்? அப்படி ஐசா ஜாயகா
இந்த வழிதான்.
தெரியலனா அதே வழி திரும்பி போடுங்கிறியா? என்னடா கோட்டை இது, எங்கடா போறீங்க?
சோதரியோட சோறு எங்கே எடுத்தேன்னு உனக்கே தெரியாம போயிட மாட்டேன்.
கொல்லாம். ஹர ஹர சம்போ. கிட்டத்தட்ட அந்த கோட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே, கண்டிப்பாக 15-20 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ளது தான். முகலாய வம்சாவழியை சேர்ந்த அந்த இவங்க பாபர் ஃபேமிலிலாம் இருப்பாங்கல்ல, பாபர், அக்பர், ஹுமாயூனு, அவுரங்கசீப்பு எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 7-8 பேர் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை தான் தலைமையாக கொண்டு ஆண்டிருக்கானோ. இந்த முஸ்லீம் மன்னர்கள் ஒரு 5-6 பேர் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் அவங்களுடைய தலைமையாக இது பண்ணி ரூல் பண்ணியிருக்காங்க. அந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஆக்ராவை தான் கோட்டையாக வச்சு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செங்கல்லால் அந்த சுவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா செங்கல்லாலே கட்டியிருக்காங்க. ஆர்ச் மாதிரி செங்கல்லாலே போட்டிருக்காங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருங்கல் தான் அங்கே இருக்குது எல்லாம். மற்ற கோட்டையை சுற்றி இருக்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா கருங்கல்ல தான். இந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இங்கே மட்டும் செங்கல்லால் அந்த சுவர் எழுப்பியிருக்காங்க. இந்த பெரிய சுவர்லாம் பார்த்தீங்கன்னா செங்கல் இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செங்கல் சுவர் தான் வச்சுருக்காங்க இங்கெல்லாம். ஆனால் பார்த்தீங்கன்னா கருங்கல்லும் செங்கல்லும் கலந்து கட்டி சும்மா கீழே செங்கல்லாலையும் மேலே கருங்கல்லாலையும், இல்லைன்னா கீழே கருங்கல்லும் மேலே செங்கல்லும் வச்சு கண்ணாமண்ணு கட்டியிருக்காங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி செங்கல்லை தான் பயன்படுத்தியிருக்காங்க. தேவையான இடத்துல மட்டும் கருங்கல் வச்சுருக்காங்க போல். கோட்டையை சுற்றி பார்த்தீங்கன்னா மதில் சுவர் ஒட்டின மாதிரி இந்த முதலைங்கெல்லாம் விட்ருப்பாங்கள்ல, தண்ணி தண்ணி விட்ருக்க மாதிரி இடம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கேப்லாம் பார்த்தீங்கன்னா மழை இங்கே பெய்கிற மழை தண்ணி வந்து கீழே அந்த சுவரை ஒட்டி இருக்கிற அந்த இங்கே இருக்கிற கேப்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பெய்கிற மழை தண்ணி வந்து கீழே அந்த சுவரை ஒட்டி இருக்கிற அந்த இதுக்கு போகிறதுக்கு தான். முழுக்க அப்படியே இல்லை, உள்ளே இருக்கிற கருங்கல்லால் கட்டின அந்த இதெல்லாம் அப்படியே சிதைவடியாகவும் இருக்குது. ஆனால் அந்த செங்கல் பயன்படுத்தி கட்டின இடம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக இடிஞ்சு போயிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேமேஜ். இந்த கோட்டையில் இந்த இடம் மட்டும் தான் சரியாக பராமரிக்கலாம் வச்சுக்கிங்களேன். இங்கே மட்டும் தான் டேமேஜ் ஆகி கிடக்கு எல்லாமே. மற்றபடி எல்லாமே கருங்கல்லால் கட்டின எல்லா பகுதியுமே அப்படியே அழகாக இருக்குது, அப்படியே புத்தம் புதுசாக. இந்த இடம் மட்டும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு.